ஹலோ, ஹாய், வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கொம்பேரி மூக்கன்ங்கிற ஒரு பாம்பை பற்றின ஒரு விஷயம். கொம்பேரி மூக்கனை பற்றி ரொம்ப தப்பான ஒரு விஷயம் இருக்குது. கண்ணை கொத்திரும், கடிச்சதுக்கு அப்புறமா போயிட்டு சுடுகாட்டில் உட்காரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயம். கொம்பேரி மூக்கன் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷம் இல்லாத ரொம்ப ஒரு அப்பாவியான பாம்பு. இது வந்து மரத்தில் இருக்கிற பல்லி, தவளை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்கிற ஒரு ஜீவி. இதை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு இது விஷம் இல்லை அப்படிங்கிறது. ரொம்ப அழகான ஒரு பாம்பு இது. வரமாட்டேங்குது. இது ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் அடையாளம் பார்த்துக்கலாம். இது கண்ணும் கொத்தாது, ஒன்றும் பண்ணாது. ரொம்ப அழகான ஒரு பாம்பு இது. பாருங்க, கடிக்காது. இது அடிக்கடி மூச்சு வாங்கிட்டே இருக்கும். மூச்சு வாங்குறதுனால தான் அது நாக்கு நீட்டிகிட்டே இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். மேலெல்லாம் ப்ரௌனாக இருக்கும். இதோட கண்ணு பெரிய பெரிய கண்ணாக இருக்கும். விஷம் இல்லாத ஒரு பாம்பு இது. இது மரத்தில் மட்டுமே வாழும். ஸோ கீழெல்லாம் இறங்காது. கீழே மோஸ்ட்லி உயரமான இடத்துல மட்டும்தான் இது வாழும். ஏன்னா அங்கே இருக்கிற பல்லி, தவளை, மரத்தவளை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும். ஓகே.